உண்மையிலேயே சுஜித்துக்காக தான் என் சமூகமே வருத்தப்படுது கோபி சுதாகர் யார் போட்ட எலும்பு தொண்டுக்கு நீங்கள் எப்படி ஒரு வீடியோ போட்டீங்க ஹெச்என் நாயகலா குரு பூஜையை பற்றி பேச உங்களுக்கு தகுதி என்ன ஆனால் உன்ன மாதிரி சில கோமாளிகள் யூடியூப்பை கேவலப்படுத்துறதுக்குனே இந்த மாதிரி விஷயங்கள் அப்போ இங்கே எவன் ட்ரைனிங் கொடுத்து லவ் பண்ண அனுப்புறியா வணக்கம் நான் சௌத்ரி தவர் பேசுகிறேன் இந்த யூடியூப் கோமாளிகள் கோபி சுதாகர் நீங்கள் வந்து க காமெடி வீடியோ போடுங்க பல விஷயங்களை கிண்டல் பண்ணுங்கள் போடுங்க வைங்க அதை பற்றி எங்களுக்கு தேவையில்லை சமீபத்திய ஒரு உங்களோட வீடியோ வந்து இன்னொரு சமூகத்தோடு எங்கள் சமூகத்தை ஒப்பிட்டு எங்கள் சமூகத்தை வந்து ஒரு குற்றவாளிகளாக படுத்தி இதாவது அரசியல் தலைவர்கள் பேசுகிறாங்க இப்போ சியாம் கிருஷ்ணசாமியை நாங்கள் கண்டித்தோம் இது கூட அரசியல் தலைவர்கள் நிறைய பேசுகிறவங்களாம் நாங்கள் அரசியலாக கண்டிச்சுட்ருக்கோம் அது வேறு உங்களுக்கு கோமாளிகளுக்கு என்ன வேலை யூடியூப் போட்டு இதுபோல் யூடியூப்ன்றது ஒரு நல்ல விஷயம் அதுல வந்து நிறைய பயனுள்ள விஷயங்கள் அறிவியல் தகவல்கள் நிறைய பேர் நல்ல விஷயங்கள் தர்றாங்க ஆனா சில கோமாளிகள் இந்த மாதிரி விஷயங்கள் சமுதாய ரீதியா கருத்தை சொல்றதுக்கு உனக்கு யார் இது பண்றான் யார் போட்ட எலும்பு துண்டுக்கு நீங்க எப்படி ஒரு வீடியோ போட்டீங்க எச்சன் நாயகலா அறிவு வேணா ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி குரு பூஜையை பத்தி பேசுறீங்க குரு பூஜை குரு பூஜையை பத்தி பேச உங்களுக்கு தகுதி என்ன உங்களுக்கு தகுதி என்ன இருக்கு போன வருஷம் இந்நேரம் குரு பூஜையை பத்தி பேசுகிற சவுக்கு சக்கருக்கு ஏற்பட்ட நிலை தெரியுமா காவல்துறையால் கை உடைக்கப்பட்டு குடாஸ் அடிக்கப்பட்டு பல வழக்கில் அதாவது சித்தர்கிட்ட விளையாடாதீங்க பல தடவை சொல்லியாச்சு நீ எல்லாம் ஒரு ஆளும் கிடையாது ரெண்டு பேருக்கு வீடியோ போடுறா வேற வீடியோ போடுங்க சமூக பதட்டமுள்ள ஒரு சூழ்நிலையை இப்போ நீங்கள் கேலியும் கிண்டலுமா சரி ஒரு விதமாக ரெண்டு விதமாக போடுறீங்களே ஆ அங்கே வந்து யார் ட்ரைனிங் கொடுத்து வெட்ட அனுப்புகிறாங்க அதை கேட்டு நீ வெட்டுறன்னு சொல்லி அந்த பையனுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி நீ பண்ணுற அப்போ இங்கே எவன் ட்ரைனிங் கொடுத்து லவ் பண்ண அனுப்புறா எவன் ட்ரைனிங் கொடுத்து அனுப்புகிறான் அதாவது காதல் நாளே பதட்டம் ஒரு சொந்த சமூகத்தில் பண்ணுற பண்ண கூட அவங்க அவங்களா எடுக்கிற ஒரு முடிவுன்றது ஒரு பதட்டத்தை தான் அந்த வயசில் இருக்கவங்களுக்கு ஏற்படுத்தும் ஆனாக இருக்கட்டும் பெண்டாக இருக்கட்டும் ஆனால் சாதி விட்டு சாதி காதலிக்கும் போது ஒரு தில்லு வேணும் அது பிரச்சனை வரும்போது தில்லு இதுக்கு ட்ரைனிங் கொடுக்குற யார் எவன் கொடுத்த ட்ரைனிங்கில் இப்படி வந்து அவங்க இந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்க அப்போ அதை யாருன்னு கேளு அதையும் நீ கிண்டலா வச்சு பண்ணிட்டுதான் நீ ஒரு காமனானவன் இங்கே யார் அது உண்மையிலேயே சுஜித்துக்காக தான் என் சமூகமே வருத்தப்படுது ஒரு ஸ்போர்ட்ஸ் மாணவன் நல்லா எதிர்காலம் வர வேண்டிய மாணவன் அந்த பொண்ணோட வாழ்க்கையை விட சுஜித் தான் என் சமூகமே வருத்தப்படுது அப்படி நாங்கள் வந்து ஒரு வேதனையும் அந்த பையனை நினச்சி பட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் அவங்க இது இது போக உள்ள தான் இப்போ அவங்க அப்பா அம்மாவையும் சில அரசியல் தலைவர்கள் டார்கெட் பண்ணி சம்பந்தம் இல்லாத அவங்க அப்பா அம்மாவை வழக்கில் சேர்க்க சொல்லி சர்ச்சையாக போய்கிட்டு இருக்க விஷயத்த நீங்கள் காமெடியாக பண்ணுறேன்னு சொல்லி இவ்வளோ இப்படி ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பண்ணுறதே எப்படி காவல்துறை பார்த்துக்கிட்டு இருக்கு காவல்துறை எப்படி அனுமதிக்குது சென்சிட்டிவான விஷயம்னு சொல்லி பலரை பல வகையில் ஒரு நெருக்கடி கொடுக்குற காவல்துறை இந்த யூடியூப் சேனலுக்கு ஏன் நெருக்கடி கொடுக்கல இது வந்து ட்ரெட்டிங்னு சொல்லி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க இதை வந்து எங்கள் இளைஞர்களை தூண்டும் விதமாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ரீல்ஸாக போட்டு எங்கள் இளைஞர்களை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க இது எங்கே போய் முடியும் தயவு செய்து இந்த வீடியோவை நீங்கள் பேன் பண்ணி இப்போ ஒரு முதல்வரையோ ஒரு அரசாங்கத்தையோ கிண்டல் பண்ணால் அந்த வீடியோ உடனே பேன் பண்ணுறீங்க இது எங்கள் சமூகத்தை கிண்டல் பண்ணி போட்ட வீடியோ நீ கிடல்படி போடுறதுனால எங்களுக்கு ஒன்றும் இல்லை ஆனால் இது இருக்க இளைஞர்களை வேகப்படுத்தி அதுக்கு பதில் போடும் பொழுது அத வந்து அந்த சமூகத்து இளைஞர்கள் அதை தவறா எடுத்துக்கிட்டு இது வந்து ஒரு சமுதாய பதட்டத்தை சமுதாய சண்டையை இந்த ரெண்டு எச்ச நாய்கள் ஏற்படுத்தி விட்டுருக்கு அதை கண்டிப்பான முறையில் அந்த வீடியோவை நீங்க பேன் பண்ணி அந்த சேனலை முடக்கி ஏன்னா அவன் அடுத்து எங்கே போய் அவன் போட்டோ போட்டாரு எனக்கு தெரியும் அவன் யார் யார் சொல்லி செய்கிறான்றது தெரியுது அப்படி இருக்கும் பொழுது சமுதாய பதட்டத்தை ஏற்படுத்தும் இந்த கோபி சுதாகர் போன்ற நாய்களை எச்சரிக்கிறோம் அதுபோக இவர்களோட வீடியோவை நீங்கள் பேன் பண்ணி மான் மான் தமிழ்நாடு முதல்வருக்கும் சொல்லிட கேட்டுக்கொள்கிறேன் அதே மாதிரி காவல்துறைக்கும் கேட்டுக்கொள்கிறேன் நீங்கள் இந்த வீடியோவை பேன் பண்ணி இது மேலும் சமூக பதட்டத்தை ஏற்படுத்தாமல் இருக்க சமூக பதட்டத்தை தவிர்க்க வரி செய்ய வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்